assalamalaikum. hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா, சுரக்காய் வச்சு பாயாசம் எப்படி சிம்பிளாக ஈஸியாக செய்யலாங்கிறதான் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இப்போ நம்ம அதுக்கு தேவையான ஒரு பாதி சுரக்காய் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த சுரக்காய் வந்து தோலை வந்து சீச்சிட்டு நம்ம செய்யணும். நான் வந்து பாதி சுரக்காய் எடுத்திருக்கேன். இதில் இதுக்கு தேவையான பாதாம், முந்திரி, திராட்சை இதை வந்து நான் கட் பண்ணி ஒரு பவுலில் வச்சுருக்கேன். இது வந்து நெய் போட்டு தாளிக்கிறதுக்காக இதெல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச அந்த சுரக்காவை வந்து தோல் நல்லா சீச்சு க்ளீன் பண்ணி தண்ணியில் நல்லா கழுவிட்டு சீச்சு வச்சிடலாம். இந்த இந்த மாதிரி சீக்கிரம் அந்த இது இருக்குது இல்லையா, தேங்காய் சீக்கிறத வச்சு அந்த மாதிரி சீச்சு வச்சுக்கோங்க. இது உள்ளே உள்ள விதையெல்லாம் நம்ம தனியாக எடுத்துடணும், இதை போடக்கூடாது. இதை வந்து நான் சட்னிக்காக தனியாக எடுத்து வச்சுருக்கேன், சட்னி செய்கிறதுக்கு. இப்போ நம்ம அந்த சுரக்காய் இருக்குது இல்லையா, அதில் உள்ள தண்ணியெல்லாம் ஒரு கர்ச்சிஃபில் போட்டு நல்லா புழிஞ்சி ட்ரை பண்ணி எடுத்துடணும். தண்ணியோடு அப்படியே வந்து நம்ம பாயாசத்தில் வந்து சேர்க்கக்கூடாது, தண்ணி விட்டுறோம்னா ஃபுல்லாக நல்லா ட்ரை பண்ணி தண்ணியெல்லாம் எடுத்துடணும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சிடலாம். கடாய் சூடான உடனே நம்ம இதில் நெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து கடையிலேருந்து தான் வாங்கி யூஸ் பண்ணுறேன். மூணு பேக்கெட் நெய் வந்து இதுக்கு ஊற்றிருக்கேன். ஜிஆர்பி நெய் வந்து ஒரு மூணு பாக்கெட் ஊற்றி இந்த நெய் சூடான உடனே கட் பண்ணி வச்சுருக்க முந்திரி, திராட்சை, பாதாம் இதெல்லாமே வந்து சேர்த்து நல்லா அந்த நெய்யில் வந்து ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஹையில் வைக்காமல் சிம்மில் வச்சே வந்து வதக்குங்க. இதில் வந்து ஒரு ஒன் கப் ரவை வந்து சேர்த்துக்கிறேன். ரவை வந்து ஆப்ஷனல் தான், ரவை வந்து சேர்க்கணுங்கிறது கட்டாயம் கிடையாது. உங்களுக்கு வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. பட் எனக்கு ரவை சேர்த்தா பிடிக்குங்கிறதுனால கொஞ்சம் ரவை நான் இதில் சேர்த்துருக்கேன். உங்களுக்கும் பிடிக்கும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா சொரக்காய் மட்டுமே போதும். சொரக்காய் மட்டும் போடுற மாதிரி இருந்தால் சொரக்காய் கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லா திக்னஸாக நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா வதங்கட்டும். நான் பக்கத்தில் வந்து பால் வந்து வச்சிட்டேன். ஒரு பேக்கெட் பால் வந்து தண்ணி கம்மியாக சேர்த்து கொதிக்க வச்சுக்கலாம். அந்த பாலை வந்து இதில் நம்ம சேர்த்துடலாம். நம்ம கொதிக்க வச்சு சேர்க்குறப்போ சீக்கிரமாகவே நமக்கு அது கொதிக்க ஆரம்பிச்சிரும். பச்சை பால் சேர்த்தா அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. பாலை ஊற்றி இப்போ நல்லா இதை அடி பிடிக்காமல் நல்லா கிண்டி விட்டுடலாம். இப்போது அந்த நெய்யெல்லாம் மேலே வந்துருச்சுல்ல, இப்போ நம்ம சுரக்காவை வந்து சீச்ச சுரக்காவை இதில் சேர்த்துக்கலாம். சிம்மில் வச்சே வந்து செய்யலாம், இல்லைனா வந்து கீழே வந்து ரவையெல்லாம் சேர்க்குறோம் இல்லையா, அதனால் அடி பிடிக்கும். சிம்மில் வச்சு பொறுமையாக நீங்கள் அதை வந்து போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. எல்லாமே போட்டாச்சு. இப்போ நல்லா வந்து இதை வந்து கிண்டி விட்டுடலாம். இப்போ நம்ம ரவை சேர்த்தனால பார்த்திங்கன்னா நல்லா பார்க்குறதுக்கு திக்னஸாக தெரியுது இல்லையா, அதுக்காக தான் நான் ரவை சேர்த்தேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் ரெண்டு கப் சுகர் வந்து சேர்த்துக்கலாம்.
சுகர் சேர்த்து நல்லா அடியிலேருந்து நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கலாம். கொதிக்கணும். இது வந்து கொதித்து அந்த சுரக்காய் வந்து நல்லா வேகணும். டக்குன்னு ஆஃப் பண்ணக்கூடாது. பத்து நிமிஷம் நல்லா சிம்மில் வச்சு கொதிக்க விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். அது அப்போ தான் அந்த சுரக்காய் நல்லா வெந்து அந்த ரவையெல்லாம் வெந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம வந்து சூடாக வந்து சர்வ் பண்ணலாம். உங்கள் வீட்டில் கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஹெல்த்தியும் கூட. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.